சார், இப்போ தஞ்சாவூர் அதிராம்பட்டினம் பட்டுக்கோட்டை அந்த காரைக்குடி வழியாக இப்போ வந்து ரயில் 29ஆம் தேதி வருதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அது டைம் என்ன, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக்க தகவல்.
அதாவது இப்போ பட்டுக்கோட்டையிலேருந்து காரைக்குடி வரைக்கும் போன ஆண்டு பணிகள் நிறைவு பெற்று டெமோ ட்ரெயின் கொஞ்ச நாள் ஓடிச்சு. பிறகு வந்து பட்டுக்கோட்டையிலேருந்து திருவாரூர் பகுதி வந்து அகல ரயில் பாதையாக மாற்றுறதுக்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிற மார்ச்சோட அது நிறைவு பெறுவதாக ரயில்வே நிர்வாகம் கூறியிருக்கு. இதற்கு நடுவில் பட்டுக்கோட்டையிலேருந்து திருவாரூர், பட்டுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை மார்க்கமாக செல்லக்கூடிய இந்த லைனுக்கு அதிவேக சோதனை ஓட்டமும் கேட்டு, சிக்னல், மற்ற ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் பெங்களூர்லேருந்து வந்து ஆய்வு நடத்த இருக்கார். 26லேருந்து 29 வரைக்கும் ஆய்வு நடத்துகிறார். அதில் வந்து 26, 27, 28 3 தினங்கள் வந்து இந்த செக்யூரிட்டி சிக்னல் எப்படி இருக்குது, ரயில் தண்டவாளங்கள் எப்படி பராமரிக்கப்படுது, பாலங்களுடைய ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குது போன்ற டெக்னிக்கல் விஷயங்கள்லாம் அவர் ஆராய்வு செய்துவிட்டு பட்டுக்கோட்டையிலேருந்து 29ஆம் தேதி அதிவேக ரயில் மூலமாக திருவாரூர் வரை சென்றடைந்து உறுதித்தன்மையை குறித்து அவர் வந்து அறிக்கை தாக்கல் செய்வார். அந்த அறிக்கை தாக்கல் செய்த பிறகு இந்த தடத்தில் எவ்வளோ ரயில் விடலாம், என்ன வேகத்தில் விடலாம் என்பதை ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்யும். அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்கான பல்வேறு முயற்சிகளையும் பட்டுக்கோட்டை வட்ட ரயில் பயணிகள் நலச்சங்கமும் அதிராம்பட்டினத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் எல்லாருமா இணைந்து இந்த பணிகளை நம்ம மேற்கொண்டு வருகிறோம். விரைவில் நம்மளுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னாக்க, காரைக்குடியிலேருந்து அநேகமாக வந்து சென்னைக்கு ஒரு இரவு நேர ரயில் வேணும் என்பது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 40-50 பஸ் இங்கேருந்து இப்போ சென்னைக்கு போயிட்டுருக்கு. ரொம்ப வயதானவர்கள், அதே மாதிரி வியாதியஸ்தர்கள், வியாபாரத்துக்கு செல்லக்கூடியவர்கள், பொருள்களை எடுத்துக்கொண்டு செல்லவர்கள், இது எல்லாருக்கும் ரொம்ப சிரமமாக இருக்கிறதுனால ரயில் பயணம் என்பது ஒரு சேஃப்டியாகவும் ஒரு பாதுகாப்பாகவும் இருக்குங்கிறதுனால உடனடியாக அந்த ரயில் சேவை துவங்க வேண்டும் என்று அனைவருடைய கோரிக்கையாகவும் நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். இந்த சேவை விரைவில் துவங்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நாங்களும் வந்து திருச்சியில் வந்து ரயில்வே கோட்டை மேலாளரை அணுகிய பொழுது விரைவில் அதற்கான முடிவுகள் அறிவிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்த்தாக்கா ஏப்ரல் மாத கடைசிக்குள்ளே விரைவில் ரயில் சேவை இந்த பகுதிக்கு துவங்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதற்கு நடுவில் வந்து பயணிகள் ரயில், பேசஞ்சர் ட்ரெயின் பகல் நேரத்துலையும், பகல் நேரத்தில் ஒரு express train Rameswaram to Chennai விடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த தகவல் தான் உறுதிப்படாத தகவல்கள். உறுதியான உடனே அதனுடைய விவரங்கள் எல்லாம் நமக்கெல்லாம் தெரிய வரும். ஆகவே நம்மளுடைய கோரிக்கை சென்னைக்கு உடனடியாக ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் தேவை. அதே போல் மீட்டர் கேஜில் ஓடிட்டு இருந்த மாதிரி பேசஞ்சர் ரயில்கள் மீண்டும் இயக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே இந்த பகுதி மக்கள் எல்லாம் இணைந்து நம்மளுடைய எதிர்காலத்துக்கு ரயில் தேவைகளை கேட்டு பெற வேண்டும் என்பது அனைவருடைய விருப்பமாக இருக்கிறது. அதிலே பட்டுக்கோட்டை வட்ட ரயில் பயணிகள் நலச்சங்கம் ஆர்வத்தோடு அனைவருடைய ஒத்துழைப்போடும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த 29ஆம் தேதி வருதுங்களா, அது அதிராம்பட்டினத்தில் எத்தனை மணி கிராஸ் ஆகும்ட்டு அதை பற்றி தகவல் தெரியுமா?
அந்த கரெக்டான டைம் டேபிள் எதுவும் வரல. உத்தேசமாக மத்தியானம் 2 மணிக்கு அவங்க லஞ்சு முடிச்சுட்டு ஒரு 3 மணி சுமாருக்கு பட்டுக்கோட்டையில் எடுத்தாங்கன்னு சொன்னாக்கா 4, 4:30க்குள்ளே அவங்க திருவாரூர் போய் சேர்ந்துருவாங்க. அதனால் அங்கே 3 மணிக்கு எடுத்தால் இங்கே ஒரு 3:10 3:15க்கு கிராஸ் பண்ணிடுவாங்க. இன்னும் சரியான தகவல் தெரிஞ்ச பிறகு நான் அதை தெரிவிக்கிறேன்.
ஓகே.